இந்த நெல் கொள்முதல் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஆனா தமிழக அரசு சரி, அமைச்சர்களும் சொல்லி இப்போ வந்து நெல் கொள்முதல் அதிகரிச்சிருக்கு, வாக்குக்காக தான் வந்து பொய்யான தகவல்களை வந்து எதிர்க்கட்சியினர் பரப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஈவன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து எல்லாருமே அதான் சொல்றாங்க.
உதயநிதி ஸ்டாலினுக்கும் விவசாயத்திற்கும் நெல் கொள்முதல் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் மறுபடியும் நான் சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டுல மொத்தம் ஆண்டிற்கு குறுவை, சம்பா, தாளடி இதுல நெல் கொள்முதல் செய்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன். அதுல தமிழக அரசு செய்யறது வந்து வெறும் நாற்பது லட்சம் டன் தான். மீதி எண்பது லட்சம் டன் வந்து தனியார் கொள்முதல் செய்கிறாங்க. அந்த நாற்பது லட்சம் டன்ல இப்போ குறுவையில குறுவையில ஆறு லட்சம் ஏக்கர் பயிர் செஞ்சிருக்காங்க டெல்டாவில. ஆறு லட்சம் ஏக்கர்ல இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமா வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் அதுக்கு முன்பு கொஞ்சம் மழை எல்லாம் வந்தது, வந்திருக்கு. அதுல இல்ல சராசரியா வந்து அரசு கொள்முதல் செய்யறது வந்து பதினெட்டு லட்சம் டன் ஆறு லட்சம் ஏக்கர் செஞ்சிருக்கணும். ஆனா இப்போ அரசு இன்னைக்கு வரைக்கும் அஞ்சரை லட்சம் டன் தான் செஞ்சிருக்கிறாங்க. பதினெட்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செஞ்சிருக்கணும் ஆறு லட்சம் ஏக்கர்னா. ஆனா எவ்வளவுனா அஞ்சு அஞ்சரை லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ஏன் செய்யல? இப்ப மழை பெஞ்சிருச்சு, விவசாயம் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த நெல்லை வச்சுக்கிட்டு அவங்க பாவம் அப்படியே மூடி போட்டு வச்சிருக்காங்க. அதுல நனைஞ்சு கிணஞ்சு விளைஞ்சிருச்சு. இப்போ அந்த நாலு மாவட்டம், நான் சொன்ன நாலு மாவட்டத்துல தொள்ளாயிரத்தி பதினாலு கொள்முதல் நிலையங்கள் தான் இருக்கு. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை. ஒரு நாளைக்கு ஒரு கொள்முதல் நிலையத்துல ஆயிரம் மூட்டை கொள்முதல் செய்யலாம். ஆயிரம் மூட்டைனா நாற்பது டன், ஒரு மூட்டை நாற்பது கிலோ, அவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்கு அவங்களுக்கு. இந்த கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு நீங்க செப்டம்பர் ஒண்ணுல இருந்து தீபாவளிக்கு முன்பு இருபதாம் தேதி இந்த ஐம்பது நாள்ல நீங்க கொள்முதல் செஞ்சிருந்தீங்கன்னா கெப்பாசிட்டியில பதினாறு லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கலாம். எழுபது நாள்ல தொள்ளாயிரத்தி பதினாலு சென்டர்ஸ்ல ஒரு சென்டர்ல நாற்பது டன் ஒரு நாளைக்கு. ஆனா செஞ்சது எவ்வளவு? வெறும் அஞ்சரை லட்சம் டன் தான். அப்ப எந்த அடிப்படையில நீங்க நாங்க எல்லாம் கொள்முதல் செஞ்சுட்டோம், விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? டேட்டா இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக் நீங்க கொடுத்த டேட்டா தான். உங்களுக்கு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு கிடையாது. ஏன் நான் கேட்கிறேன், நீங்க திராவிட மாடல் சொல்றீங்க, அறுபத்தி ஏழுன்னு ஆட்சியில் இருக்கிறீங்க, மாறி மாறி வந்திருக்கீங்க. ஏன் டெல்டாவில அங்க நெல் விளையுதுன்னு தெரியும், ஒரு அடிப்படை கட்டுமானம் இவ்வளவு காலமா அறுபது ஆண்டு காலமா ஏன் நீங்க உருவாக்கல? சேமிப்பு கிடங்கு அது வேற, ஐநூத்தி பத்து சேமிப்பு கிடங்கு இருக்கு அது ஒட்டுமொத்த பகுதியில, அது பத்தல போதல. இதுல என்னன்னா அந்த சேமிப்பு கிடங்குல கடந்த ஆண்டு அறுவடை செய்த ரெண்டு லட்சம் டன்னு நெல் அங்க இருக்கு. அப்போ நீங்க எங்க நீங்க எடுத்துட்டு போவீங்க? எங்க உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு? இந்த கெப்பாசிட்டி ஏன் நீங்க உருவாக்கல, ஏன் அதிகப்படுத்தல? நெல்லு காலகாலமா அங்க பயிரிடுறாங்க உங்களுக்கு தெரியுது. அது நீங்க இன்னும் நிறைய கெப்பாசிட்டி பில்டிங் பண்ணிருக்கணும் இல்ல? இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டன் கெப்பாசிட்டி, ஒரு லட்சம் டன் கெப்பாசிட்டி உள்ள அந்த கிடங்குகள் நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல, கொள்முதல் நிலையங்களும் அதிகப்படுத்திருக்கலாம்ல, வேகப்படுத்திருக்கலாம்ல. மழை வருதுன்னு தெரியுது, மழையில நனைஞ்சு போகும் தெரியுது. அப்போ it is complete failure of the D M K government. இதுல நாங்க என்ன அரசியல் பண்றோமா?
அவங்க தான் அரசியல் பண்றாங்க.
நிச்சயமாக தான் அரசியல் பண்றாங்க. ஒரு நெல்லு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு இல்லாத திமுக அரசு வெக்கப்பட வேணும். அவங்க எல்லாம் விவசாயிகள் வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பாவம் சும்மா விடாது.